வணக்கம் உறவுகளே, நீண்ட நாட்களாக வேலை இல்லாமல் வேலை தேடிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபரா? எனவே நிச்சயமாக இது உங்களுக்கான காணொளி. வேலை வாய்ப்பு தொடர்பில் வந்து தொடர்ச்சியாக எங்களுடைய யூடியூப் தளத்தில் வந்து அதிகம் காணொளிகளை பதிவேற்றி கொண்டிருக்கிறோம். எனவே புதுசாக வாரவர்கள் என்று சொல்லி சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. ஏதோ ஒரு வகையில் நீங்களும் வேலை வாய்ப்பு ஒன்றை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பீங்க. அப்போ தொடர்ச்சியாக உங்களுக்கு இது பயனுடையதாக இருக்கும்ன்றதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதே போன்று இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் உங்களுடைய வேலைத்தளங்கள் அல்லது நிறுவனங்களில் வந்து வேலையிடங்கள் இருக்குது, வேலையாட்களை எடுக்கணும், அதற்கான விளம்பரப்படுத்தல்களை மேற்கொள்ளணும் என்று சொல்லி விரும்புகிறீங்கன்னு சொல்லி சொன்னால் மறக்காமல் எங்களோட தொடர்பு கொள்ளுங்கள். அதற்கான விளம்பரப்படுத்தல்களை இலகுவான முறையில் ஏற்படுத்தி தர நாங்கள் தயாராக இருக்கிறோம். சரி, மிக முக்கியமான விஷயம் என்னென்னு சொல்லி சொன்னால், எங்களுடைய Vanni Nanban யூடியூப் தளமூடாக காணி விற்பனை, வீடு விற்பனை தொடர்பிலான காணொலிகளும் அதிகம் பதிவேற்றிக் கொண்டிருக்கிறோம். எனவே காணி விற்பனை, வீடு விற்பனை தொடர்பிலான விடயங்களோ அல்லது விளம்பரப்படுத்தல்கள் தொடர்பிலான விடயங்கள் இருந்ததுன்னு சொல்லி சொன்னாலும் எங்களோட தொடர்பு கொள்ளுங்க. அதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தவும் நாங்கள் தயாராக இருக்கிறோம். சரி, இன்றைய தினம் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், இது முற்றுமுழுதாக பெண்களுக்கான ஒரு வேலைவாய்ப்பு தொடர்பிலான காணொலியாகத்தான் அமையவிருக்கின்றது. எனவே இந்த வேலைவாய்ப்புகளை வந்து நான் வழங்குறதில்லை, இதனுடன் தொடர்புடைய நிறுவனங்கள் தான் வழங்குது. அவர்களினுடைய தொலைபேசி இலக்கங்களையும் நான் இதில் ஸ்க்ரீனில் வந்து பதிவிடுவேன். நீங்கள் இந்த வீடியோ வந்து முழுமையாக பார்த்ததன் பின்னராக மேலதிகமான தகவல்கள் தேவை என்று சொல்லி சொன்னால் நீங்கள் அவர்களோட தொடர்பு கொண்டு ஏனைய விடயங்கள் தொடர்பில் வந்து கலந்துரையாடி கொள்ளலாம். அதன்படி இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், யாழ்ப்பாண மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மானிப்பாய் எனப்படுகின்ற பகுதி தெரியும். அப்போ மானிப்பாயிலிருந்து யாழ்ப்பாணம் வீதி போகக்கூடிய அந்த வீதியில் இருக்கக்கூடிய பிரபலமான ஒரு மிக்சர் கம்பெனி இருக்கின்றது. அந்த மிக்சர் கம்பெனியில் மிக முக்கியமாக வேலைக்கு ஆட்களை தேடுகின்றார்கள். அதில் இருக்கக்கூடிய விசேஷமான வேலை என்னென்னு சொல்லி சொன்னால், மிக்சர் கம்பெனிக்கான அந்த மிக்சர்களை பொதிகள் செய்வது தொடர்பான வேலைவாய்ப்பு தான் இருக்கின்றது. எனவே இது தொடர்பான ஆர்வம் உள்ளவர்கள், அனுபவம் உள்ளவர்கள் இருந்தால் நிச்சயமாக நீங்கள் அவர்களுடன் தொடர்பு கொள்ளலாம். அதன்படி இந்த வேலைவாய்ப்பு தொடர்பான மேலதிகமான சில விடயங்களையும் உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம் என்று சொல்லி நினைக்கின்றேன். அப்போ இதில் வந்து நான் ஏற்கனவே சொன்னதை போல் விசேஷமாக வந்து பெண்களை தான் எதிர்பார்க்கிறார்கள். எனவே பெண்கள் இது தொடர்பில் வந்து ஏதாவது ஆர்வம் இருக்கிறார்கள் அல்லது அனுபவம் இருக்கிறார்கள் என்று சொல்லி சொன்னால் நீங்கள் அவர்களோட தொடர்பு கொள்ளலாம். அந்த அடிப்படையில் உங்களுக்கான வேலை நாட்கள் எவ்வளவு நேரம் என்று சொல்லி பார்த்தீங்களென்றால், காலை 8:30யிலிருந்து பின்னேரம் 5:30 மட்டும் உங்களுக்கான வேலை நாட்கள் இருக்கும், வேலை நேரம் இருக்கும். அதே போல் கிழமை நாட்களில் இப்போ திங்களிலிருந்து சனிக்கிழமை வரைக்கும் உங்களுக்கான வேலை நாட்கள் இருக்கும். அதே போல் ஞாயிற்றுக்கிழமை பொதுவாக உங்களுக்கு அது விடுமுறை வழங்கப்படக்கூடிய நாட்களாக இருக்கும். அதேபோல் சம்பளம் தொடர்பில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், சம்பளம் சம்பந்தமான விடயங்கள் நீங்கள் அவர்களோடு தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால் டீப்பான விஷயங்களை வந்து தெரிஞ்சு கொள்ளக்கூடியதாக இருக்கும். இப்போ சம்பளம் தற்போது எங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விடயம் பேசிக்காக வந்து 25,000 ரூபாய் வரையில் அவர்களுக்காக வழங்கப்படும் என்பதாக கூறப்பட்டிருக்கிறது. எனவே இதுதான் உங்களுக்காக நிர்ணயிக்கப்பட்ட சம்பளம் அல்ல. உங்களுடைய வேலை நேரங்கள், நீங்கள் தொடர்ந்து அங்கு வேலை செய்யக்கூடிய அந்த நிலைமைகளை பொறுத்து உங்களுடைய சம்பளங்கள் மாறுபடும் என்பதுதான் மிக முக்கியமான விடயம். அது மட்டுமல்லாமல் உங்களுக்கான சாப்பாடு செலவு, தங்குமிட செலவு, மேலதிகமாக அங்கே இருக்கக்கூடிய வசதி வாய்ப்புகள் தொடர்பான விடயங்களையும் நீங்கள் அவர்களோட தொடர்பு கொண்டீங்கன்னு சொல்லி சொன்னால் நேரடியாக நீங்கள் பேசி அவற்றை தொடர்பான விளக்கங்களையும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அப்போ இதுதான் மிக முக்கியமாக இன்றைய தினம் வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு. இதை மாதிரி தொடர்ச்சியான வேலைவாய்ப்பு தொடர்பிலான தகவல்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு வர இருக்கின்றது. எனவே பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் உங்களுடைய தகுதிகள், உங்களுடைய திறமைகளுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஏதோ ஒரு வகையில் வேலைவாய்ப்புகளை எங்களுடைய யூடியூப் தளம் மூலமாக பெற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பு இருக்குது. எனவே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அதை விட உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த விடயங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களுக்கும் சில நேரம் ஏதோ ஒரு வகையில் ஒரு வேலைவாய்ப்பை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். அதே போல் உங்களுடைய நிறுவனங்களில் வேலையாட்களுக்கான தேவை இருக்குது, வேலையாட்களை புதிதாக எடுக்கணும்னு சொல்லி இருக்கிறீங்கன்னு சொல்லி சொன்னாலும் உங்களுடைய விவரங்களை என்னோட பகிர்ந்து கொண்டீங்கன்னா இப்படியான விளம்பரப்படுத்தல்களை ஏற்படுத்தவும் நாங்கள் தயாராக இருக்கிறோம். மற்றும் ஒரு காணொலி மூலமாக சந்திப்போம். தற்போது உங்களிடம் விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம் உறவுகளே.